ஒவ்வொரு மாதமுமே பிரதோஷம் வந்தாலும் கூட ஆனி மாத பிரதோஷத்தின் போது சிவபெருமானை நம்ம வழிபாடு செய்யும் பொழுது பாவங்கள் எல்லாம் நீங்கி புண்ணியம் சேரும் அப்படிங்கிறது உண்மை. அது மட்டுமல்ல, கடன் நோய் பிரச்சனை நீங்கும் அப்படிங்கிறது ஐதீகம். அந்த வகையில இன்று ஆனி மாத பிரதோஷம் செவ்வாய்க்கிழமையோடு சேர்ந்து வந்திருக்கும் இந்த பிரதோஷ தினத்தில் மாலை பிரதோஷ நேரத்தில் சிவன் கோவிலுக்கு இந்த ஒரு 3 பொருளை வாங்கி கொடுக்கும் பொழுது பிரச்சனை எப்பேற்பட்ட பிரச்சனையாக இருந்தாலும் அனைத்துமே தவிடு பொடியாகும் அப்படிங்கிறத பத்தி இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்கலாம். வணக்கம். நம்ம இறையொளி திருவருள் சார்பாக உங்க எல்லாருக்குமே அன்பான வணக்கங்க. மாதா மாதம் பிரதோஷம் வந்தாலும் கூட ஒவ்வொரு மாதமுமே பிரதோஷத்திற்கு அப்படின்னு ஒரு தனி சிறப்பு இருக்கு அப்படின்னே சொல்லலாம். அதே போல ஒவ்வொரு மாதமும் வரும் பிரதோஷ நாட்கள்ல சிவபெருமானுக்கு நிவேதனம் செய்து தானம் வழங்குவதன் மூலம் பல்வேறு பலன்களை நம்ம பெற முடியும் அப்படின்னும், அந்த வகையில ஆனி மாதத்தில் வரக்கூடிய பிரதோஷம், அதுவும் செவ்வாய்க்கிழமையோடு சேர்ந்து வந்திருப்பது கூடுதல் சிறப்பு. இந்த ஆனி மாதத்தில் வரக்கூடிய பிரதோஷத்தன்னைக்கு பிரதோஷ வேளையில சிவபெருமானுக்கு இந்த ஒரு 3 பொருளை வாங்கி கொடுப்பது ரொம்ப ரொம்ப சிறப்பு. சிவபெருமான் கோவிலுக்கு போய் இந்த 3 பொருட்களை வாங்கி கொடுத்தோன்னா தீராத பெரும் துன்பங்கள் உடனே தீரும் அப்படின்னும், எப்பேற்பட்ட பிரச்சனையாக இருந்தாலும் அந்த பிரச்சனை நீங்குவதற்கான வாய்ப்பு கிடைக்கும் அப்படின்னு தான் சொல்லணும். இந்த நாள்ல குறிப்பா ஆனி மாத பிரதோஷ நாள்ல சிவன் வழிபாடு கட்டாயமாக செய்ய வேண்டும். எதுவுமே செய்ய முடியல அப்படின்னாலும் கூட ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய அப்படிங்கிற மந்திரத்தை சொல்லி வீட்டிலேயே பூஜை அறையில எம்பெருமானை வணங்குவது சிறப்பான பலனை பெற்றுக் கொடுக்கும் அப்படிங்கிறதுல 100% உண்மை. எந்த ஒரு தவறே கிடையாது.